ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கு வேதம் ஒரு வார்த்தை சொல்லுது. என்ன வார்த்தை சொல்லுங்க? நீதிமான்கள் என்று வேதம் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவினால யாரெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வேதம் சொல்லுகிற ஒரு பேர் என்ன பேரு? நீதிமான்கள். பொல்லாங்குகளிலிருந்து விலகி இந்த உலகத்துல விசுவாசத்தோடு வாழ்ந்தா நமக்கு என்ன பேரு? நீதிமான்கள். ஆண்டவர் வரும்போது பூமியில விசுவாசத்தை காண்பாரோ? விசுவாசம் இருந்தா நிச்சயமா நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்போம். ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் வாசிங்க. ம் ம் வரும்போது ஆ முப்பத்தி நாலு வாசிங்க. ம் வலது பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து ம் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, ம் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை என்ன செய்யுங்க? சுதந்திரித்துக் கொள்ளுங்க. முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது வாசிங்க, முப்பத்தி ஏழு, நீதிமான்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. இன்னும் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது நீதிமான்கள் என்று வேதம் சொல்லுது. ஆண்டவர் வருவாரா? இயேசு வருவார்னு எத்தனை பேர் நம்புறீங்க? இயேசு வருவாரா? வரும்போது நம்மளை பார்த்து சொல்லணும், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. அவர் வரும்போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாக நீங்களும் நானும் இந்த பூமியில இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நித்திய ஜீவனை நாம் என்ன செய்ய முடியும்? சுதந்தரித்து கொள்ள முடியும். யாரை பார்த்து சொல்றாரு? ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை. அவங்களுக்கு என்ன பேர் கொடுக்கிறாரு? நீதிமான்கள். எதனால அந்த பேரை கொடுக்கிறாரு? அவர் சொல்றாரு, வலது பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்க. நான் வஸ்திரம் இல்லாம இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க. நான் வியாதியா இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீங்க. நான் சிறைச்சாலையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்க. இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பசியா இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறதுனால ஒரு மனுஷன் நீதிமான ஆயிர முடியாது. சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். பசியா இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறதுனால ஒரு மனுஷன் நீதிமான ஆயிர முடியாது. வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதுனால ஒரு மனுஷன் நீதிமான ஆயிர முடியாது.
நீதிமான ஆனதுனால இதெல்லாம் செய்யணும். புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க ஆமென். நீதிமானா இருக்கிறதுனால, இயேசு கிறிஸ்துவின் மூலமா நான் ஆசீர்வதிக்கப்பட்டதுனால நான் மற்றவங்களுக்கு என்ன செய்யறேன்? உதவி செய்யறேன். நான் நீதிமானா ஆயிருக்கிறேன். கர்த்தர் என்னை நீதிமானா மாற்றி இருக்கிறார். அதனால இதையெல்லாம் நான் செய்யறேன். இதெல்லாம் செய்யறதுனால தான் என்னை நீதிமான் என்று ஆண்டவர் முத்திரித்திருக்கிறார். நித்திய ஜீவனை கொடுப்பார். ஆமென், ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க நீதிமான். பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன். ஏன் சொல்ல கஷ்டமா இருக்குதா? நீதிமான், நீங்க நீதிமான். விசுவாசிச்சீங்கன்னா, இயேசுவால ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா நீங்க யார் தான்? நீதிமான். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களுக்காக பாவமாகி சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்துக்கு எங்களை நீங்களாக்கி மீட்டு கொண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய இரக்கத்தினால, உம்முடைய கிருபையினால, நீர் எங்களுக்காக சிந்தப்பட்ட இரத்தத்தினால எங்களை நீதிமான்களா மாற்றி இருக்கிறீங்க. அதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் நீதிமான்கள் என்கிற உணர்வு எங்களுக்குள்ள எப்போதும் இருக்கட்டும். நீர் வருகிற வரை நீர் எங்களுக்குள்ளே துவக்கின அந்த விசுவாசத்தை காத்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே புறஜாதிகளாகிய எங்களுக்கு வந்துவிட்டது, வரும்படியாக வந்துவிட்டது. இந்த வரும்படியை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக எங்கள் வாழ்நாளெல்லாம் காத்துக்கொள்ள கிருபை தாரும். நல்ல போராட்டத்தை போராடவும், ஓட்டத்தை முடிக்கவும், விசுவாசத்தை காத்து கொள்ளவும் கிருபை தாரும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்ட அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.